இன்றைக்கி நான் ருசியான புடலங்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1/4 டீஸ்பூன், உளுந்து 1/4 டீஸ்பூன், கடலப்பருப்பு 1/4 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு பருப்பு கலர் மாறினதும் நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நான் 2 காஞ்ச மிளகா சின்ன சின்னதாக கிள்ளி போட்டிருக்கேன். அதை லேசாக வறுத்துட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் சின்னதாக ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருந்தேன், அதை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பெருங்காயத்தை வதக்கிட்டு நம்ம மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அதையும் லேசாக கிளறி விட்டுட்டு நம்ம பொடியை நறுக்கி வச்சுருந்த புடலங்காயை இதில் போட்டுக்கலாம். 2 புடலங்காய் பொடியை நறுக்கியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். காய்க்கு தேவையான உப்பு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் நம்ம அதுலேயே நல்லா வதக்கிட்டு சும்மா ஒரு கையளவு மட்டும் தண்ணி வந்து நம்ம தெளித்து விட்டுக்கலாம். தெளிச்சுட்டு ஒரு மூடி போட்டு சிறுவை வச்சே வேக வைக்கலாம். அப்பப்போ திறந்து கிளறி மட்டும் விட்டுக்கலாம். அது அந்த ஆவிலேயே நல்லா வெந்துடும். இப்போ புடலங்காய் நல்லா வெந்திருக்கு. சப்போஸ் வேகலைன்னா நீங்கள் மறுபடியும் ஒரு கையளவு தண்ணி தெளித்து வேக வைக்கலாம். புடலங்காய் வெந்துடுச்சு. நான் தேங்காய் துருவல் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். ருசியான புடலங்காய் பொரியல் தயாராகிடுச்சு. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.